Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் முதல் வசனம், Psalms 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஒரு அழகான ஒரு வார்த்தை இல்லை. நிறைய இடங்களில் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கூட சில சோர்வுகள் வரதான் செய்கிறது. ஆனால் ஆண்டவர் நம்மை எல்லா விதத்திலும் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று நம்பிக்கையுடையவர்களுக்கு அவர் அரணாக இருக்கிறார். ஏசப்பா எனக்கு சகலமும் நன்மைக்காக இதுவாக தருவார் என்று நினைக்கிறவர்களுக்கு அவர் பணமாக இருக்கிறார். ஏசப்பா எனக்கு எல்லா விதமான சுகத்தையும் கொடுக்கிறவர் என்று நினைக்கிறவர்களுக்கு யெகோவா ரஃபாக சுகமளிக்கிறவராக இருக்கிறார். அவர் மேலே நம்பிக்கை வைங்க. கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார். அவர் மேலே நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, அவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு பாசத்தை நேசத்தை வைக்கிறோமோ, அப்போதே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருகிறதை பார்க்க முடிகிறது. ஏசப்பா மேலே நம்பிக்கை வைக்காதவர்கள் தாழ்ச்சி ஒரு கஷ்டங்கள் அனுபவிக்கிறார்கள், வேதனைகள் அனுபவிக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தை எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு இந்த வார்த்தை ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அவங்க மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வாங்கன்று நான் நம்புகிறேன். நிறைய நேரங்களை பார்த்துருக்கிறேன். இங்கே கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிற என்று வார்த்தையை சொல்லுவதற்காக கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கவில்லை. இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், இவர்களை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார், இவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அதனால்தான் இவர்கள் நல்லா இருக்கிறார்கள் என்று மற்றவர்கள் சொல்லும்படியாக கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். ஒரு விசை ஊழியத்திற்காக நான் ஒரு இடத்துக்கு சென்றிருந்தேன். ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு கிராமம், நல்ல பசுமையான ஒரு பகுதி. அதே மலை அடிவாரத்தில் ஒரு பகுதி ரொம்ப அனல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ரெண்டு இடமே அவங்களுக்கு தான். அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற சில சம்பவங்களை எனக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்காக நான் அங்கே ஜெபிக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். நைட்டில் நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் வெளியே நான் ரெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். வெளியில் தங்கிக்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, இங்கே அப்படிலாம் தங்கக்கூடாது, நீங்கள் எங்களோடவே இருங்க வாங்க அப்படின்னாங்க. நான் அதை கேட்கல. நான் பாட்டில் இல்லை நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு. எனக்கு ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவர் என்னோட கூட பேசுகிறாரு, நீ இங்கே தங்கக்கூடாது, நீ அவங்க கூடவே போ, அங்கே தனியாக உனக்கு ரூம் இருக்குன்னு. இல்லைப்பா நான் இங்கேயே தங்கிக்கிறேன்னு சொல்கிறேன்.
நானும் அந்த இடத்துல போயிட்டு சந்தோஷமாக இது பண்ணிட்டுருந்தேன். ஒரு மிட் நைட்டில் எழுந்து ஜெபிக்கலான்னு சொல்லி அந்த இடத்துல ஜெபம் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கிறேன். பார்த்தா ஒரு 4-5 யானை இங்கே வந்து நிற்கிது. எனக்கு ஒரே படபடப்பு, ஒன்றும் சொல்லி கூப்பிடவும் முடியாது. நம்ம ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னா அது ஒரு சின்னதாக ஓட்டு வீடு, என்ன சொல்கிறது, கூப்பிட்டாலும் பிரச்சனை, பயங்கரமான, அது ஒரு காட்டுப்பகுதி, எதுவும் சொல்லவும் முடியல. அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருந்தேன். சில மணி நேரம் பாடவும் முடியல. ஸ்லோவாக மனசுக்குள்ளவே அந்நிய பாஷை பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே கிருபை செய்யும் கிருபை செய்யுன்னு சொல்லி இப்போ நான் எழுந்து பாத்ரூம் போகணுன்னா கூட அந்த இடத்துக்கு போக முடியாத சூழல். அப்படியேப்பட்ட ஒரு அவல நிலை. கர்த்தர் நமக்கு சொல்லும்போது கீழ்ப்படியணுங்க. இல்லை நம்ம ஜெபம் பண்ணால் இங்கே நல்லாயிருக்கும், நமக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடாது. அங்கே சில நாள் நான் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நீங்கள் அங்கே போகிறீங்களான்னு கேட்டாங்க. நீங்கள் போய்க்கோங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டேன். எனக்கு பிரிய மாணவர்களே, கர்த்தர் நம்மை மேய்ப்பராக இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பலப்படுத்துவார், கிருபை செய்வார், இரக்கம் செய்வார், பாதுகாப்பாக நிரப்புவார். ஒரு விஷயம், ஒரு தேவைகளுக்கு மத்தியில் நான் இருந்தேன். நியூ இயர் நடக்கிறது, என்ன செய்வதுன்னு தெரியல. ரொம்ப புலம்பலோடு, ரொம்ப மனசோர்வோடு கூட நான் யார்ட்டையும் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தேன். நான் பார்த்து கொள்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். எங்கிருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் அன்றைக்கி சந்திக்கப்பட்டுச்சுன்னு தெரியல. அப்பொழுதெல்லாம் மொபைல் கிடையாது, ஏடிஎம் கிடையாது, எந்த ஒரு அக்கௌண்ட் நம்பரும் கிடையாது. சோர்வோடு இருந்த காலகட்டம். ஆனால் ஆண்டவர் இரக்கம் செய்கிறேன் என்று சொன்னால், அற்புதம் செய்கிறேன் என்று சொன்னால் செய்து முடிப்பார். இந்த காலத்தில் தான் mobile, WhatsApp, Facebook, Twitter, Instagram, Google Pay, Google Pay இதெல்லாம் இந்த காலத்தில் தான். ஃபோன்பே, பேடிஎம்லாம் இந்த காலம் தான். அக்கௌண்ட் நம்பரில் இந்த காலம் தான். அந்த காலத்தில் ஏது விசுவாசம்தான். ஆண்டவர் நம்மை மேய்க்கிறவர் இருக்கிறன்னா அந்த விசுவாசம் நமக்குள்ளே வளர்ச்சி அடையணுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு பாருங்களேன், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து பாருங்களேன், உங்கள் குறைவுகள் நிறைவாக மாறிடும். ஏன்னா வசனம் சொல்றது இல்லையா, நிறைவார்ந்து வரும்போது குறைவார்ந்து ஒழிந்து போயிடும். ஏசப்பா மட்டும் வந்துட்டார்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டுடும். உங்கள் கடன்களை நீங்கள் நினச்சி பார்த்தா கூட எங்கே போச்சு காணா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இயேசுவின் நாமத்தினால அப்பா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாக்கட்டும் ஆண்டவரே, கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.